செய்வினை வந்தம்மை தீண்டா பெறா திருநீலகண்டம் என்ற அடிப்படையில் சமீபத்தில் ஒரு ஆதீனம் மடாதிபதி சார்பில் ஒரு கருத்து வெளியிடப்பட்டது. இது மிகவும் ஆன்மீக உலகில் மிக பரபரப்பாக இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. காரணம், செய்வினை குறித்து ஒரு சாதாரண மக்கள் வெளியிட்டால் அது சாதாரணமாக இருந்துவிடும். ஆனால் தெய்வத்திற்கே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்து வரும் மகான்களே செய்வினை குறித்து வெளியிடும்போது சாதாரண மக்களுக்கு இது குறித்த கேள்வி இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு விடை காணும் வகையில் சக்தி மைந்தன் பிரசன்ன ஜோதிடர் ராஜுலு அவர்களிடம் இது குறித்து விளக்கம் கேட்டோம். அதற்கு பிரசன்ன ஜோதிடர் திரு ராஜுலு அவர்கள் கருத்து கூறுகையில், கிரகங்களின் வாயிலாக இறைவன் நிகழ்த்தும் திருவிளையாடலே என்று துவங்கிய திரு ராஜுலு அவர்கள் குறிப்பிடுகையில், இதுபோன்ற பிரச்சனை கடவுளை வணங்கி போற்றிய ஆதிசங்கரர், சுவாமி விவேகானந்தர், பாம்பன் சுவாமிகள் ஆகியோருக்கே இந்த பிரச்சனை ஏற்பட்டது என்றும், கடவுள் அருளால் அவர்கள் மீண்டனர், ஏவியர்கள் ஏவி விட்டவர்கள் மாண்டனர் என்று தெரிவித்தார். கடவுளுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்ட அந்த மடாதிபதி அவர்களுக்கு எதுவும் தீண்டாது என்றே பிரசனத்தில் வருகிறது என்றும் பிரசன்ன ஜோதிடர் திரு ராஜுலு அவர்கள் தெரிவித்தார்கள். தெய்வத்தையே தனது மூச்சாக வாழ்ந்து வரும் ஆதீனத்திற்கே ஏன் இந்த பிரச்சனை என்று பிரசன்ன ஜோதிடர் திரு ராஜுலு அவர்களிடம் மேலும் கேள்விகளை கேட்டோம். அதற்கு திரு ராஜுலு அவர்கள் பதில் அளிக்கையில், தெய்வ கடாட்சம் பொருந்திய ஆதீனம் அவர்களின் ஜாதகத்தில் சனி கிரகம் ஆட்சியாகவும் செவ்வாய் கிரகம் ஆட்சியாகவும் இருந்து இரண்டு கிரகங்கள் தங்களுக்கு இடையே பார்வையின் மூலம் தொடர்பு கொள்வதால் இந்த பிரச்சனை என்றும், அதே நேரம் தெய்வ கடாட்சமாக நவக்கிரகங்களில் செவ்வாய் கிரகமாக உள்ள வைத்தீஸ்வரன் சனி கிரகத்திற்கு உரிய ஆலயமான திருநள்ளாறு ஆகிய இரு கோவில்களும் சீரிய முறையில் ஆதீனத்தின் நிர்வாகத்தின் கீழ் சிறப்பாக நடைபெறுவது இங்கே குறிப்பிடத்தக்க அம்சம் என்று பிரசன்ன ஜோதிடர் ராஜுலு தெரிவித்தார். மேலும் ராஜுலு குறிப்பிடுகையில், செவ்வாய் கிரகத்திற்குரிய பல்லக்கு பிரச்சனை, மருத்துவமனை பிரச்சனை போன்றவற்றில் இறைவன் அருளால் மீண்டது போல் இறைவன் அருளால் எந்த செய்வினை பிரச்சனை இருந்தாலும் ஆதீனம் அவர்கள் மீண்டு வருவார்கள் என்பதே பிரசன்னத்தின் அருளாகும் என்றும் பிரசன்ன ஜோதிடர் ராஜுலு தெரிவித்தார். மேலும் இந்த மாய உலகில் சிக்கி தவிக்கும் சாதாரண மக்களுக்கு செய்வினால் பாதிக்கப்பட்டால் தீர்வு உண்டா என்று கேட்டதற்கு, இறைவன் அருளால் பிரசன்னம் மூலம் பார்த்து அதை சரி செய்வதற்கு வழிகள் இருக்கிறது என்றும் பிரசன்ன ஜோதிடர் திரு ராஜுலு அவர்கள் தெரிவித்தார்கள். அறிவே சர்க்குரு, சர்க்குருவே கடவுள் என்ற சச்சிதானந்த சுவாமிகளின் வரிகள்தான் ஞாபகத்துக்கு வருகிறது என்றும் ராஜுலு அவர்களிடம் பிரசன்னம் பார்த்த சாதாரண மக்கள் கருத்து தெரிவித்தனர். மேலும் அவர்கள் குறிப்பிடுகையில், சாதாரண மக்களை பாதுகாக்க சக்தி மைந்தன் பிரசன்ன ஜோதிடர் திரு ராஜுலு போன்றவர்களுக்கு இறைவன் மக்களின் பிரச்சனை தீர்க்க சில சக்திகளை வழங்கி உள்ளார் என்பதையும் நாங்கள் மெய் உணர்வோடு உணர்ந்தோம் என்றும் தெரிவித்தனர்.